பணம் இந்த உலகத்துல எல்லாத்துக்குமே பணம். ஒரு பெண் தாய் என்ற வாழ்க்கையை வாழ அவ படுற பாடு கொஞ்ச நஞ்சமாவா இருக்கு? அவளை யாரும் மலடி என்று சொல்லிவிடக் கூடாதுன்னு ஒரு குழந்தைக்காக அவளுடைய வேதனை, பரிதவிப்பு, அவமானம் இதை அனுபவிக்கும் நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைக்கு இருக்கிற சயின்ஸ் டெக்னாலஜியில கண்டிப்பா இதை மாற்றி விடலாம். அதுக்காக தன்னுடைய பொன் பொருள் எல்லாவற்றையும் விற்று பிறகு வட்டிக்கும் கடன் வாங்கி தன்னுடைய உண்மையான கனவுகளுக்காக, தன் வாரிசுக்காக, தன்னை மலடி என்ற பெயரை திருத்திக் கொள்வதற்காக, இந்த சமுதாயத்தில் நான் ஒரு தாயாக வாழ்வதற்காக பல மாதம் வேண்டிக் கொண்டு மருத்துவமனையை நோக்கி மருத்துவரின் உதவியால் 10 மாதம் தவம் இருந்து கையில் குழந்தையை பெற்று தன்னை மலடி என்ற பெயரில் இருந்து விடுபட அவளுக்கு தேவைப்படுகிறது பணம். என் குழந்தை யாரிடமும் கையேந்த கூடாது என்று உழைத்து உழைத்தே ஓடாய் போன எத்தனை அப்பாக்கள் தன்னுடைய பிள்ளைகளின் கனவுகளை நிறைவேற்ற தன்னுடைய தனிப்பட்ட ஆசைகளையும் கனவுகளையும் தொலைத்து கொண்டு பிள்ளைகளின் எதிர்காலத்தை நிறைவேற்ற இந்த சமுதாயத்தில் என் பிள்ளைகளும் ஒரு பெரிய நிலையில் வாழ ஓயாது வேலை செய்து கண்டிப்பாக ஒரு நாள் வரும், என் குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரும் என்று கனவோடு போராடி கொண்டிருக்கும் அப்பாக்களுக்கும் தேவை பணம். நம்ம வாழ்க்கையில இனிமையான துக்கமில்லாத நாட்கள் நம்மளுடைய குழந்தை பருவம். தாய்மடி தந்தை தோள் ரெண்டுமே மிக அழகான கஷ்டம் அறியாத நாட்கள். வளர வளர தேவைகளும் அதிகரிக்குது. நல்ல ட்ரெஸ், புக்கு, ஃபுட்டு, இன்னும் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய நிறைய விஷயங்களுக்கு தேவைப்படுகிறது பணம். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு குடும்பத்திற்கு உணவு, ஆடைகள், வீட்டு வாடகை, அன்றாட செலவு, பிள்ளைகளின் படிப்பு செலவுகள், அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய தினம்தோறும் ஓடிக்கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கும் தேவை பணம். நாம நல்லா வாழறோமோ இல்லையோ, நம்மளுடைய சொந்தக்காரங்க முன்னாடி எல்லா விஷயத்திலையும் தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் நல்ல நிலைமையில் வைத்து கொள்ள போராடி கொண்டிருக்கும் ஒரு நல்ல மனிதனுக்கும் தேவை பணம். சொந்த தொழில் எங்க செய்யறது? அடுத்த அடி கூட எடுத்து வைக்க முடியாத நிலைமையில இருக்கிறேன். ஆனா ஏதாவது ஒரு தொழில் செய்து என்னுடைய வாழ்க்கையை தலைநிமிர செய்து இந்த சமுதாயத்தின் முன்னால நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறவனுக்கும் தேவைப்படுகிறது பணம். நம்மளுடைய மனசுக்குள்ள நிறைய ஆசைகள் முளைக்கும். ஆனா ஏதோ ஒரு விஷயம் மட்டும்தான் அது கனவாவே இருக்கும். அதை நிறைவேற்ற பலவிதமான போராட்டங்களை சந்தித்து கொண்டு இருப்போம். எவ்வளவு மனதைரியம் நமக்குள்ள இருந்தாலும் ஆனா அடிப்படையான ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா அதுக்கும் பணம். பொதுவா நம்ம ஆரோக்கியமா வாழ உணவு, உடை, உறைவிடம்னு சொல்லுவாங்க. நம்ம இருக்கிற இடத்தை பொறுத்து கூட நம்மளுடைய ஆரோக்கியம் வேறுபடும். சுற்றுச்சூழல் பாதிப்பால கூட நிறைய பேர் இறந்து போவதை பார்த்திருப்போம். இன்னும் இந்த மாதிரியான சூழ்நிலையில் போராடி கொண்டிருக்கிற நிறைய பேருக்கு அவங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து கொள்ள அவர்களுக்கும் தேவைப்படுகிறது பணம்.
இந்த உலகத்துல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கிடைக்கிற ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா அது ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும்தான். தாங்கிட்ட இருக்கிற எல்லாவற்றையும் பகிர்ந்து சந்தோஷப்படுகிறவன் நண்பன் மட்டும்தான். இங்க தான் சாதி, மதம், இனம் இப்படி பாகுபாடு இல்லாம வாழற உணர்வுள்ள வாழ்க்கை நட்பு. இருந்தாலும் சில நட்பு என்ற பெயரில் ஏமாற்றி நபர்களுக்காகவும், தகுதி என்ற பெயரில் கௌரவம் பார்க்கும் நபர்களுக்காகவும் நம்மளுடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துக் கொள்ள நமக்கு தேவைப்படுகிறது பணம். விதி என்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு என்றாவது என் நிலைமை மாறாதா, அதற்காக என்னுடைய முயற்சியை முற்றிலும் வைத்து அடுத்த நிலைக்கு அடியெடுத்து வைக்க யாராவது எனக்கு உதவ மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஏழைக்கும் தேவை பணம். நான் நல்லா இருக்கிறது போல எல்லோரும் நல்லா இருக்கணும், யாருக்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் அதை பூர்த்தி செய்ய நினைக்கிற ஒரு நல்ல மனம் கொண்ட நல்ல மனிதருக்கும் தேவை பணம். ஒரு மனிதன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள, பாதுகாப்பாகவும் வாழ, தன்னுடைய நலன் கருதி பட்ட அனுபவங்களில் இருந்து ஒரு தெளிவான வாழ்க்கை வாழவும் அவனுக்கு தேவைப்படுகிறது பணம். நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒண்ணுன்னா நம்ம செய்யற தொழில். நம்ம செய்யற தொழிலால நம்மளுடைய வாழ்க்கையே மாறிவிடும். நம்ம யாரிடமும் கை கட்டி பதில் சொல்லாம, அடிமைத்தனமா வாழாம, ஒரு குறிப்பிட்ட தொகையில, அதாவது சம்பளத்துல வாழாம தலை நிமிர்ந்து வாழணும்னா சுய தொழில் செய்ய நமக்கு தேவைப்படுகிற ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா பணம். வீணான எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது, நானும் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்று நினைத்தாலும், தனிமையான வாழ்க்கை வாழணும் என்று ஆசைப்பட்டாலும் அதற்கும் தேவை பணம். எந்த நேரத்துல நாம விழுந்துடுவோன்ட்டு எதிர்பார்க்கிற எதிரிக்காகவும் தன்னுடைய எல்லா விதமான விஷயங்களிலும் ஒரு பக்குவமான பாதுகாப்பான நிலையில் வைத்துக்கொள்ள நமக்கு தேவைப்படுகிறது பணம். ஐயோ, என் நிலைமை இப்படி இருக்கிறது, என்னை போன்ற ஏழைகளுக்கு இரக்கம் காட்டு, என் வாழ்க்கையை மாற்றிவிட இறைவா என்று கோயிலுக்கு போய் வேண்டிக் கொள்ளவும் அர்ச்சனை சீட்டுக்கும் பணம். பிறந்ததிலிருந்தே கஷ்டத்தை தவிர வேற எதுவுமே பார்க்காம பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி சகல வசதிகளை செய்து கொடுத்து பேரன் பிள்ளைகளையும் வளர்த்து இனி எனக்கு கடைசி காலம் மேலோகம் சென்று விடுவேன் என்று சொல்லும்போது கூட அவன் கையில் கொஞ்சமாவது இருந்தால்தான் அவனுக்கு மதிப்பை கொடுக்க உதவும் பணம். இப்படி நல்ல நல்ல பிரயோஜனமுள்ள தேவைகளுக்காக பணத்தை தேடி ஓடி இன்னும் கஷ்டப்படுற மனிதர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், பணத்தின் அருமையே தெரியாத, அதை எப்படி அளவோடு செலவிடுவது என்று கூட தெரியாம வாழற வாழ்க்கையில கஷ்டமே இன்னான்னு கூட தெரியாத மனிதர்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. இருக்கிற பணத்தை வைத்து என்ன தொழில் செய்வது என்று கூட தெரியாத நபர்களும் இருக்காங்க. தன்னுடைய உழைப்பால சம்பாதித்த பணத்தை வீணா செலவு செய்ய யாருக்குமே அதிகமா மனசு வராது. அடுத்தவங்களுடைய உழைப்பால வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷங்க தான் வீணான செலவுகளை செய்வாங்க. அது தாய் தந்தையுடையதாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளுடையதாகவும் இருக்கலாம், இல்ல சொந்தக்காரங்களுடையதாகவும் இருக்கலாம், இல்ல நண்பர்களுடையதாகவும் இருக்கலாம். இப்படி பலவிதமான மனிதர்களை நம்ம கண்ணெதிரே பார்த்திருப்போம். இதை விட கஷ்டத்தால தனக்கு உதவி கேட்டு வரவங்க கிட்ட பணம் கொடுத்து அதிக வட்டி வாங்கி அதுல உல்லாச வாழ்க்கை வாழறவங்களையும் பார்த்திருப்போம். இன்னும் எவ்வளவு வருமானம் வருகிறது என்று தெரியாத நிலையில் அதை கணக்கிடக்கூட முடியாத அளவுக்கு பணம் இருந்தும் யாருக்கும் உதவாத நபர்களும் இந்த உலகத்துல இருக்காங்க.
யாரோ அடிமைத்தனமா வேலை செய்து அந்த உழைப்பால வர வருமானத்திலையும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழறவங்களும் இருக்காங்க. இந்த உலகத்துல ரெண்டே பேர் தான், ஒன்னு பணம் இருக்கிறவங்க, இன்னொன்னு பணம் இல்லாதவங்க. உண்மையை சொல்லணும்னா பணம் வாழ்க்கைக்கே தேவையான ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா அது யார் யார் கையில இருக்கும்போது என்னென்ன ஆகுது என்பதுதான் பார்க்கப்படுது. பணத்தினுடைய மதிப்பை தெரிந்து கொண்டவங்க வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றி அமைத்துக் கொள்கிறாங்க. பணத்தின் அருமையை தெரியாதவங்க பணத்தை இழப்பது மட்டும் இல்ல, பாவத்தையும் சேர்த்து கொள்கிறாங்க. பணம் பொதுவா அது அதுவா தான் இருக்கு. அது யாரையும் மாற்றுவதில்லை. அது அதிகமா இருக்கும்போது மனுஷங்க தான் மாறிவிடுறாங்க. கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன். கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். கவிஞர் வைரமுத்து ஐயா அவர்களுடைய வரிகள் தான் நினைவுக்கு வருது. எவ்வளவு பணம் இருந்தாலும் ஒரே நிலையில இருக்கிற மனுஷங்களும் இந்த உலகத்துல இருக்காங்க. அவங்க செய்யற நல்ல நல்ல விஷயங்களும் நிறைய பார்த்திருப்போம். இதுல முக்கியமா யோசிக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தோம்னா, பணம் யாரையும் மாற்றுவது இல்லை. பணம் கையில் இருந்தால் மனிதர்கள் தான் மாறிவிடுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னும் இது போல பயனுள்ள வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.